Hello, welcome back to my channel Sherin Samayal. இன்றைக்கி சண்டே ஒரு mini vlog ஒன்று பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணாமல் இருக்கீங்க, கொஞ்சம் subscribe பட்டனை தட்டி விட்ருங்க. வீட்டில் வெளியில் வந்து செடியெலாம் பார்த்துட்டு காலையில் எழுந்திரிச்சு, ஏன்னா லேட்டாக தான் எழுந்திரிச்சோம், ஒரு 6:45 போல் எழுந்திரிச்சு செடியெலாம் பார்த்து தண்ணியெலாம் ஊற்றிட்டு அதுக்கு நிறைய மொட்டு வேற விட்டுருந்துச்சி ரோஸ் செடி. காலையில் எழுந்துச்சி அதெல்லாம் பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வீடெல்லாம் கூட்டி வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு காலையில் டிஃபன் செய்கிறதுக்கு வந்துட்டேன். டீ வந்து குடித்தாச்சு ஆல்ரெடி. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப சிம்பிள் தாங்க. ஏன்னா சர்ச்சுக்கு போகணும். ஸோ சண்டே சர்ச் போகிறதுனாலேயே காலையில் மேக்ஸிமம் இந்த மாதிரி சேமியா உப்புமா இந்த மாதிரி சிம்பிளான சமையலாக செஞ்சுக்குவேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு சேமியா உப்புமா பிடிக்காது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்குமே பிடிக்காது தான், வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டுக்குவேன். நிறைய பேர் சட்னி வைப்பாங்க, நான் அதுக்கும் சோம்பேறியாக ஒரு நாட்டு சர்க்கரை வச்சு முடிச்சாச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட். காலையில் சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை கிளப்பிட்டு, பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் கொஞ்சம் நம்ம கிளம்புறதுக்கு லேட் ஆகும் இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு தலை வாரி விடணும், நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி சர்ச்சுக்கு போயாச்சு. அவங்க ஒரு வண்டியில் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நானும் பாப்பாவும் ஒரு வண்டியில் போனோம். சர்ச்லேயுமே இன்றைக்கி கூட்டம்தான். ஸோ வெளியில் தான் இடம் கிடச்சிச்சு. அதனால் நாங்கள் வெளியில் உட்காந்துருந்தோம். அப்புறம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு சரி நான்வெஜ் வாங்குறதுக்கு மீன் கடைக்கு போகலான்னு சொல்லி மீன் கடைக்கு வந்தாச்சு. இறாலு நண்டு எல்லாம் இருந்துச்சு. நம்ம வாங்கினது பாறை மீன் வாங்கியிருந்தேன். ஏன்னா இந்த மீன் வந்துட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மீனெல்லாம் கழுவி எடுத்துட்டு வெங்காயம் பூண்டு வெள்ளை பூண்டு எல்லாம் உரிச்சிட்டு ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சுருவோன்னு சொல்லி சாதத்தை வச்சாச்சு. மீனை நல்லா உப்பு போட்டு கழுவுனதுக்கு அப்புறமா சரி ஃப்ரை பண்ண எடுத்து வைப்போம்னு சொல்லி ஃப்ரை பண்ண அது மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஃப்ரை பண்ணுறது தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் குழம்புல போடுறத விட. அப்புறமா வந்துட்டு குழம்புக்கு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு நிறையா வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு, மீன் வறுவல், முட்டை ஆம்லெட் வச்சு சாப்பிட்டு சூப்பராக இந்த நாளை என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணி.